இந்திய அணியில் வாய்ப்பில்லை, இங்கிலாந்துக்கு சென்று விளையாடப் போகும் ருதுராஜ். இந்திய அணியின் நட்சத்திர வீரரும் சிஎஸ்கே அணியின் கேப்டனுமான ருதுராஜ் கெய்க்வாட் இங்கிலாந்தின் கவுண்டி சாம்பியன்ஷிப் தொடரில் விளையாட ஒப்பந்தமாகியுள்ளார். விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோர் டெஸ்ட் cricket டில் இருந்து ஓய்வு பெற்ற நிலையில் ருதுராஜுக்கு டெஸ்ட் அணியில் வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் இந்திய டெஸ்ட் அணியில் சேர்க்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் கவுண்டி டெஸ்ட் போட்டிகளுக்கும் ஒருநாள் கோப்பைக்கும் யார்க்ஷயர் அணியுடன் இணையவுள்ளார். ஜூலை மாதம் ஸ்கார்பரோவில் சர்ரேக்கு எதிரான கவுண்டி போட்டிக்கு முன்பாக ருதுராஜ் யார்க்ஷயர் அணியுடன் இணைவார் மற்றும் சீசன் முடியும் வரை அணியுடன் இருப்பார் என்று அந்த அணி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இருபத்தி எட்டு வயதான ருதுராஜ் தற்போது இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தில் உள்ள இந்தியா ஏ அணியில் உள்ளார். அங்கு அவர்கள் இங்கிலாந்து லயன்ஸுக்கு எதிராக இரண்டு நான்கு நாள் பயிற்சி டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ளனர். மேலும் அவர்களின் கடைசி பணியாக ஜூன் பதிமூன்று முதல் பதினாறு வரை பெக்கன்ஹாமில் சீனியர் அணிக்கு எதிராக இன்ட்ரா ஸ்குவாட் நான்கு நாள் போட்டி நடைபெறவுள்ளது. ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ரஞ்சி டிராபியில் மகாராஷ்டிரா அணிகளின் கேப்டனாக இருக்கும் ருதுராஜ் ஆறு சர்வதேச ஒருநாள் போட்டிகளிலும் இருபத்தி மூன்று டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளிலும் விளையாடியுள்ளார். வலது கை பேட்ஸ்மேனான இவர் முதல் நான்கு இடங்களில் எங்கு வேண்டுமானாலும் பேட்டிங் செய்ய முடியும் மற்றும் இந்தியாவுக்காக தேவைப்படும் போது தொடக்க ஆட்டக்காரராகவும் விளையாடி தனது பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தியுள்ளார். கவுண்டி cricket டில் விளையாடுவது குறித்து பேசிய ருதுராஜ், இங்கிலாந்தில் cricket விளையாடுவது எப்போதும் எனது இலக்காக இருந்தது. இங்கிலாந்தில் யார்க்ஷயரை விட பெரிய கிளப் எதுவும் இல்லை என்று கூறினார். சீசனின் முக்கியமான பகுதியில் நான் விரைவாக பங்களிக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பது எனக்கு தெரியும். கவுண்டி சாம்பியன்ஷிப்பில் சில முக்கியமான போட்டிகள் உள்ளன. மேலும் ஒரு நாள் கோப்பை இது தமக்கு வெல்ல சிறந்த வாய்ப்பாகும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய யார்க்ஷயர் தலைமை பயிற்சியாளர் அந்தோனி மெக்ராத், ருதுராஜின் வருகை அணிக்கு கூடுதல் உறுதித்தன்மையை கொண்டு வரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அவர் மிகவும் திறமையான cricket வீரர். நாங்கள் விளையாட விரும்பும் cricket டுக்கு ஏற்ற அனைத்து திறன்களையும் கொண்டவர். ருதுராஜ் எங்கள் பேட்டிங் வரிசைக்கு கூடுதல் உறுதித்தன்மையை அளிப்பார். அதே நேரத்தில் தேவைப்படும் போது விரைவாக ரன்களை எடுக்கும் திறனையும் கொண்டவர். அவர் ஒரு அற்புதமான திறமைசாலி என்று அவர் கூறினார். யார்க்ஷயர் தற்போது பத்து அணிகள் கொண்ட டிவிஷன் ஒன் புள்ளிப்பட்டியலில் ஒரு வெற்றி, நான்கு தோல்வி மற்றும் இரண்டு டிரா ஆட்டங்களுடன் கடைசியில் இருந்து இரண்டாவது இடத்தில் உள்ளது. நடந்து முடிந்த ipl தொடரில் ருதுராஜுக்கு காயம் ஏற்பட்டதால் தொடரிலிருந்து பாதியில் விலகினார். இது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. தற்போது ருதுராஜ் உடல் தகுதியை நிரூபித்த நிலையிலும் இந்தியா ஏ அணி பயிற்சி ஆட்டத்தில் கூட சேர்க்கப்படவில்லை. இந்த நிலையில் கருண் நாயர் போன்ற வீரர்கள் கவுண்டி cricket டில் விளையாடி தங்களது திறமையை நிரூபித்து இந்திய அணிக்கு திரும்பிய நிலையில் ருதுராஜும் அதே போல ஒரு வழியை பின்பற்றப் போகிறார்.